பொதுமக்களுக்காக திரையிடப்பட்ட ஸ்பெஷல் பிரீமியரில் அமோக வரவேற்பு பெற்று உங்களை பரவசப்படுத்த ஃபயர் உலகெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில் பிப்ரவரி பதினான்கு முதல்.
இதில் ஆக்சுவலாக ஒரு டிஸ்க்ளைமர் கார்டோட தான் ஸ்டார்ட் ஆகும் சார். என்னென்னா கொஞ்சம் சொந்த கதை, கொஞ்சம் உங்கள் கதை அப்படின்னு தான் ஸ்டார்ட் ஆகும்.
எங்கள் கதை இல்லை சார், வேறு கதை. வந்து டூ கேல டோட்டலாக மாறிடுச்சு சரிங்களா?
சரி,
ஃபர்ஸ்ட்லாம் டாமினேஷன் வந்து ஆம்பளைங்க பண்ணுவாங்க, இப்போ டோட்டலாகவே பெண்கள் தான் பண்ணுறாங்க.
ம்
அது ஒத்துக்கிறீங்களா?
என் வீட்டில் இல்லை சார், ஏன்னா சாயங்காலம் வீட்டுக்கு போகணும். சரிங்களா?
படத்தோட டைட்டிலே ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஆனால் அது ஃபுல் டைட்டில் வச்சாவே நல்லா தான் இருக்கும். அது என்ன புதுசாக காப்பி கா
கேட்கறது கொஞ்சம் கே இதாக இருக்கும். கிமு கீப்புன்ற நம்ம பழக்கப்பட்ட ஒரு வார்த்தை. ஸோ KaMu KaPi நின்று ஒரு வருஷம் யோசிப்பாங்க, இன்னொன்று அது என்னன்ற ஒரு ஒரு இம்பேக்ட் கிடைக்கும் அப்படின்றது ஒரு இதுதான் சார்.
இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து கல்யாணமே செட் ஆக மாட்டேங்குது. நிறைய பேர் வந்து டைவர்ஸில் போய் நிற்கிறாங்க. இப்போ வந்து மக்களுக்கு எப்படி இதை என்கேஜ்மெண்ட்டாக கொண்டு போவீங்க?
இதில் ஆக்சுவலாக ஒரு டிஸ்க்ளைமர் கார்டோட தான் ஸ்டார்ட் ஆகும் சார். என்னென்னா கொஞ்சம் சொந்த கதை, கொஞ்சம் உங்கள் கதை அப்படின்னு தான் ஸ்டார்ட் ஆகும்.
எங்கள் கதை இல்லை சார், வேறு கதை.
உங்கள் கதைனா ஜென்ரலாக சொல்கிறேன், எல்லாத்துக்குமான இது இருக்கும். இங்கே எல்லாத்துக்கும் எல்லா பிரச்சனைக்கும். ஆனால் நம்ம மெஜாரிட்டி டைம் வந்து வீட்டில் தான் இருக்கும். ஸோ அங்கே இருக்கிறது தான் வெளியில் போகிற இடங்களுக்கு இஷ்யூஸ் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நான் எனக்கு மட்டும் தான் ஒரு சில ஃபினான்ஷியலாக இருக்கட்டும், இமோஷனலாக இருக்கட்டும். இப்போ பேச்சுலராக நான் சென்னையில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் இருந்தேன். மேரேஜ் ஆகிட்டு ஒரு ஆறு வருஷமாக இருக்குது. அது இருந்தத விட இதோட நிறைய லீனியன் இருக்குது, நிறைய Support இருக்குது, இமோஷனல்ஸ் இருக்குது. ஆனாலும் சரி ஒரு சில டிஃபிகல்ட் இருக்குது. என்னென்னா ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணுகிட்ட பேசுறது பழகிறது வேறையாக இருக்குது. கல்யாணத்துக்கு பிறகு அவங்க பேசுறது நார்மலாக சொன்னால் இது செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாமினேஷன் மாதிரி ஒரு ஒரு அப்ரோச் இருக்குது. சரி எனக்கு
சார் சார் இல்லை சார், இப்போ வந்து டூ கேல டோட்டலாக மாறிடுச்சு சரிங்களா?
சார்
ஃபர்ஸ்ட்லாம் டாமினேஷன் வந்து ஆம்பளைங்க பண்ணுவாங்க, இப்போ டோட்டலாகவே பெண்கள் தான் பண்ணுறாங்க.
ம்
அது ஒத்துக்கிறீங்களா?
என் வீட்டில் இல்லை சார், ஏன்னா சாயங்காலம் வீட்டுக்கு போகணும். சரிங்களா? என்னென்னா இது எனக்கு மட்டும் இந்த அப்ரோச் இருக்கா, இது எனக்கு மட்டும் தான் இருக்குன்னு என் ஃப்ரெண்ட்ஸை கேட்டாலும் அவங்களும் இந்த மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. ஸோ அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த ஸ்கிரிப்டு.
சார், டேரக்டரோட ஒரு கனவு என்னென்னா ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி பெருசாக வந்து தேட்டரில் போகணுன்னு தான் அவங்க எழுதுவாங்க. ஸ்க்ரீன் அவங்க அவங்க யோசிக்கிறதே அதுதான் சரிங்களா? ஏன்னா உங்கள் காலம் ஃபுல்லாக அதான் யோசிச்சு போயிருவீங்க. இப்போ வந்து படம் ஸ்டார்ட் பண்ணுவோன்னே ஓடிடி தளத்தில் ரிலீஸ் பண்ணும்போது உங்களோட மனநிலை எப்படி இருக்குது இப்போ?
இது தேட்டருக்கான தேட்டர்லேயும் வரப்போகுது சார், அந்த ப்ராசஸ்லையும் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஓடிடி ப்ளஸ் இந்த பிளாட்ஃபார்ம் வரப்போகுது. ஸோ இது வந்து இனிஷியேஷனாக இருக்குது. இது மூலமாக தேட்டருக்கான ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகும்.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much. நீங்கள் எல்லோரும் ஆக்சுவலாக இது எங்களோட பெரிய ரொம்ப கால ஒரு எஃபர்ட்னு சொல்லுவேன். புஷ்பநாதன் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பெரிய ஹோப்பில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அவங்க ஒன்று மட்டும் தான் பிலீவ் பண்ணாங்க. இதை பண்ணிடுவோம், முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணி இது ஒரு விஷயமா எடுத்துகிட்டு வந்து கேபிள் சங்கர் சார் எப்போவுமே அவரோட பேக் போன்னு சொல்லலாம். எப்போ ஏதாவது கால் பண்ணோன்னா சார் கூட பேசிகிட்டு இருக்கேன், சார் கூட இருக்கேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு இதில் சொல்லிட்டு இருப்பாங்க. இதை இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா நிஜமாக நான் புஷ்பநாதனோட அவருக்கு ஃபேமிலி இருக்குது, அவர் என்னென்ன இதில் இருக்காருன்றது எனக்கு தெரியும். அவர் ஒரு ப்ரொஃபஷனில் இருந்துட்டு அதை விட்டுட்டு இதுக்காக ஃபுல்லாக வந்து எப்போ கால் பண்ணாலும் சார் நான் டப்பிங்கில் இருக்கேன், டிஏல இருக்கேன், நான் இந்த படம் நடிச்சுட்டு அடுத்தடுத்த ஒர்க் போயிடுவேன். ஆனால் அவர் இதை அவரோட தோளில் சுமந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஓகே இவர் தான் அந்த படத்துக்கு இவரை நம்பி ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஊரில் உட்காந்துருக்காரு, அவருக்காக இவர் வந்து எடுத்துட்டோம், இல்லை அவருக்கு ஏதாவது ஒன்று சொல்லிடலாம். ஏன்னா இவர் எவ்வளோ டிரைவ், அந்த ஒரு ப்ரெஷர் அவர்கிட்ட இருந்துகிட்டே இருந்தது. வண்டி ஆஃப் ஆகும் எது எதுவுமே இல்லை, எப்பவுமே சரி. அதுவே எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா தெரிஞ்சது. சீரியஸாக சொல்கிறேன், இது இவ்வளோ தூரம் வந்து இவங்க எல்லாரும் Support பண்ணுற அளவுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காருன்னா ரொம்ப பெரிய விஷயங்க. Great. And O T T plus Railwire and Playbox T V இப்போ பேசின இவங்க எல்லாருமே வந்து ஒரே ரொம்ப ஹோப், எனக்கு ஒரு ஒரு பெரிய ஹோப் கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். Thank you so much உங்கள் எல்லாருக்கும். எப்படியாவது இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறோம். இன்னைக்கு நைட் எங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லிட்டு இது வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, கேபிள் சங்கர் சார் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, சரணா அது எப்படியும் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதில் எஃபர்ட் போட்ட எல்லாருமே வந்து நான் ஓகே டிஎஸ்கே, விக்னேஷ், நிறைய பேர் வந்து இவருக்கு ஒரு டீமாக அது பண்ணுறோம், இதை நெக்ஸ்ட் லெவல் எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சோம். கல்யாணத்திற்கு முன் கல்யாணத்திற்கு பின் ஃபேமிலி படம் டைரக்டர் சொன்னாங்க, டைட்டில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு. நிஜமாக இது டைரக்டர் வந்து அவரோட லைஃப் எல்லாம் கொஞ்சம் இதில் மிக்ஸ் பண்ணி அண்ட் உங்களை கூட கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயமா தான் இதை எடுத்திருக்காரு. ஸோ அதுதான் படம் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், கனெக்ட் பண்ணிக்கோங்க, Support பண்ணுங்கள். இந்த படத்தில் நான் வந்தது ஒரு சின்ன ரீசன் மட்டும்தான். இவர் எனக்கு வந்து ஒரு காவல் தேவன் ஒரு ஷார்ட் ஃபிலிம், என்னோட கரியரில் என்னோட முக்கியமான ஷார்ட் ஃபிலிம் அது, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஷார்ட் ஃபிலிம் அது. அது இவர் என்னை வச்சு டைரக்ட் பண்ணார். ஸோ அடுத்தடுத்து எந்த ஒரு விஷயம்னாலும் அவர் எனக்கு வந்து நான் அதை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டது எனக்கு thank you Pushpanathan. So அவ்வளோதான். ப்ரெஸ் அண்ட் மீடியா வந்திருக்கீங்க, இதை பார்த்துட்டு ரொம்ப அழகாக இங்கே என்ன உங்களுக்கு கனெக்ட் ஆகுதோ அதை Support பண்ணுற மாதிரி சூப்பராக எழுதிடுங்க. நல்லா அழகழகான கேப்ஷன் போட்டு கேட்சியாக, அதுவும் நான் உங்ககிட்ட ரொம்ப வேண்டுகோளாக வச்சுக்கிறேன்னு நினைக்கிறேன். Thank you so much. எல்லாருக்கும் நன்றி. இது கேப்ஷன்
சார் கேபிள் சார் நீங்கள் வாங்க சார். சார் இப்போ ஓடிடி நீங்கள் வந்து சினிமாவில் ரொம்ப நாளாக இருக்கீங்க, பல ஓடிடிகள் வந்துடுச்சு சரிங்களா? பல ஓடிடிகள் வந்து கூட சிறு சிறு படங்களில் ஃபஸ்ட்டு நம்மகிட்ட சொன்ன என்ன சொன்னாங்கன்னா வாக்குறுதி, சிறு படங்கள்லாம் நாங்கள் எடுத்து பண்ண பண்ணுவோம், எல்லா படத்தையும் பண்ணுவோம் நாங்கள். இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு ஒன் இயர் பேக் வந்து ஒன்று அதுக்கப்புறம் முன்னாடி வந்து டோட்டலாகவே வந்து சின்ன படங்கள் வாங்குறது கிடையாது. ஸோ அதனால தான் சில சில ஓடிடி பண்ணுறாங்க. இப்போ நீங்களும் வளர்ந்துட்டா நல்லா வளர்ந்துட்டா அது மாதிரி பண்ணுவீங்களா?
நாங்கள் ஒரு எட்டு மாதமாக வளர்ந்துருக்குறோம். எட்டு மாதமாக சின்ன படம் தான் Support பண்ணிகிட்ருக்கோம். ஒன்லி இண்டிபெண்ட் படம் தான் Support பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள்.
இல்லை சார், இப்போ
பெரிய படங்களை நான் பெருசாக நான் இப்போ இல்லை, என்னுடைய ஐடி ஐடியாவே என்னென்னா, நான் இப்போ ஓடிடிலாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியான ஐடியாவே என்னென்னா, சின்ன படங்களுக்கு பிளாட்ஃபார்ம் கிடைக்காது. முதல்ல வியாபாரமாக இருந்த விட்டுருங்க, முதல்ல அதை பார்க்க வைக்கிறதுக்கான பிளாட்ஃபார்ம் வேணும். ஸோ அப்படி ஒரு பிளாட்ஃபார்மாக நான் உருவாகி ரெடியாக இருந்தேன்னா அவங்களுக்கு வந்து பிளாட்ஃபார்மில் உள்ளே வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கான பார்வை கிடச்சிரும். பார்வை கிடச்சிச்சின்னா அது ஆட்டோமேட்டிக்காக நல்லது என்றைக்கு இருந்தாலும் ஜெயிச்சிடும். அதனால் அந்த பிளாட்ஃபார்ம் உருவாக்குறதுக்கான வேலையில் தான் இப்போ நாம் வேலை செய்கிறது. இப்போ ப்ளே பாக்ஸு, ரயில் நெட்டு இவங்களோடெல்லாம் சேர்ந்து மொத்தமாக வந்து இந்த பிளாட்ஃபார்மை கொண்டு போய் அங்கே மக்கள்கிட்ட கொடுக்குறோம் இல்லையா? அது கொடுக்கும்போது ஓப்பன் பண்ணால் இப்போ பெரிய படம் வந்து ஐநூறு தேட்டரில் ஆயிரம் தேட்டரில் போடுற மாதிரி இந்த சின்ன படம் இது வந்துன்னா இவ்வளோ நெட்ஒர்க்கில் சைமல்டேனியஸாக ஓப்பன் ஆகும். அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக சின்ன படத்துக்கு கிடைக்கிற ரீச் வந்து கண்டிப்பாக கிடைக்கும்.
இப்போ ஓடிடினாவே நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், ஓடிடி ஆப்பில் போயிட்டு பண்ணுவோம். இப்போ வந்து இதில் வந்து ரியல் ஒயர் இருக்குது, ப்ளே பாக்ஸ் டிவி இருக்குது. இது எப்படி வந்து மூணு பேர் ஒன்றா சேர்ந்து ப்ளே பண்ண போகிறீங்க? ப்ளஸ் என்னென்னா ட்ராவல் பண்ணுறது வந்து ரொம்ப கடினமான விஷயம். ஏன்னா ஒரு கம்பெனி இன்னொரு கம்பெனியோட ஜாயின் பண்ணி ப்ளே பண்ணுறது, வேலை செய்கிறதும் சரி, ரொம்ப க கடினமான விஷயம். அது வந்து எப்படி பண்ண போகிறீங்க? ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து ஒருத்தர் வளர்ந்துட்டா ஒருத்தர் வளர்றது கம்மியாகிடும் சார், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதெல்லாம் எப்படி நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க?
இல்லை, இப்போதைக்கு வந்து என்னென்னா ப்ளே பாக்ஸ் ஒரு மிகப்பெரிய நிறுவனம், அவங்களுக்கு பெரிய நெட்ஒர்க் இருக்குது. அவங்க பண்டிலில் வந்து நம்ம பிளாட்ஃபார்ம் வந்து எல்லா இந்தியா ஃபுல்லாக போடுறாங்க அப்படின்னும்போது அது பெரிய ப்ளஸ் பாயிண்ட். நம்ம வந்து ஒரு வளர்கிற பிளாட்ஃபார்ம், ஒரு போன வருஷம் மேலே ஸ்டார்ட் பண்ண பிளாட்ஃபார்ம் இப்போ வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய நிறுவனங்களோட வந்து டேப் ஆகுதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. Because நாங்கள் கன்சிஸ்டன்சியாக இந்த மாதிரி அவங்க நிறைய பேர் எங்களுக்கு சொல்லும்போது ஃபீட்பேக் சொல்லுவாங்க, எப்படிங்க நீங்கள் இவ்வளோ படம் கே எடுத்து போடுறீங்க, சின்ன சின்ன படம் சின்ன சின்ன படம் நல்ல நல்ல படம் போடுறீங்கன்னு கேட்பாங்க. ஃப்ரம் the content அவங்கள அந்த கம்பெனிலேருந்து. ஸோ இதுக்காக நான் தீவிரமாக வேலை செய்வேன்னு எல்லாருக்குமே தெரியும். நிறைய சின்ன படங்களுக்கு தான் இடம் தேவை. பெரிய படம் எல்லாரும் பார்த்துருவாங்க இல்லையா? இப்போ வந்து அஜித் படம் வருதுன்னா நல்லா இருக்கா நல்லா இல்லையா எல்லாம் பார்த்துருவாங்க. அந்த வாரத்தில் அடுத்த நாள் வரக்கூடிய படம் சின்ன படம் இருக்கு இல்லையா, அதுக்கு தான் நம்ம வந்து பேச வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ இந்த பிளாட்ஃபார்ம் ஆட்டோமேட்டிக்காக வந்து இவங்களுடைய பிளாட்ஃபார்ம் ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் பீப்புளோட அவங்க ஜாயின் பண்ணுறோம். அவங்க பெருசாக இருக்காங்க, நமக்கு மல்டிப்ளெக்ஸ் ஸ்க்ரீன் மாதிரி அவங்க வந்து ஒன்று பெரிய பெரிய பிளாட்ஃபார்ம்லாம் பண்டிலில் தராங்க. அந்த பண்டிலில் நம்ம இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க கண்ணில் பட்டுரும் இல்லையா? அந்த கண்ணில் பட்டுறது கன்வெர்ட் ஆகிடும். அதே போல் ரயில்வே ரயில் ரயில் ரயில்வேரும் அதுதான். இன்றைக்கி தமிழ்நாட்டை தாண்டி போனீங்கன்னா நீங்கள் வந்து பேசிக் ப்ராட்பேண்ட் நெட்ஒர்க்குன்றது கிடையாது. நானும் கேபிள் டிவி நானே கேபிள் டிவி ஆப்ரேட்டர் தான், அதுலேருந்து வந்தவன் தான். சென்னையை தாண்டி போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய ப்ராட்பேண்ட் கிடையாது. இப்போ அந்த ப்ராட்பேண்டு வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கறது வந்து ரயில் ஒயர் தான் கொடுக்குறாங்க கேபிள் டிவி ஆப்ரேட்டர் மூலமாகவே.
ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ எங்களுக்கு இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட், இன்றைக்கி அந்த அந்த டீம் தான் எல்லோரும் படம் பார்க்க வந்திருக்காங்க. இந்த படம் அவங்க பார்த்து அவங்களுக்கு பிடிச்சிச்சின்னு வச்சுங்களேன், இவங்க எல்லாரும் வீட்டு வீடு போகிறவங்க, வீட்டு வீட்டுக்கு போகிறவங்க அத்தனை பேரும் அந்த படத்தை பற்றி பேசுவாங்க, ஓடிடி ப்ளஸ் பற்றி பேசுவாங்க. இந்த பிளாட்ஃபார்ம் வந்து ரொம்ப சீப்பஸ்ட்டு சப்ஸ்கிரிப்ஷன் தான், மாதம் இருபத்தொம்பது ரூபா தான் வாங்குறோம். ஸோ இது எல்லாமே அவங்க கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஏன்னா கொடுக்குற கண்டென்ட் நல்ல கண்டென்ட்டாக இருக்கிற பட்சத்தில். அதனால
சார் இப்போ என்னென்னா சிறு படத்தில் வாங்கிடுறாங்க சார். ஆனால் அவங்களுக்கு என்ன ஒரு விஷயம்னா, பெரிய படத்துக்குலாம் அந்த ப்ராப்ளம் வருது, நீங்களே சொல்லிட்டீங்க. சிறு படத்தை வாங்கிடுறாங்க, வாங்கிட்டு ஒரு ப்ரொடியூசர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்களே பார்த்துருங்க மேடையில் வாங்கிறாங்க, படம் வாங்கிறாங்க, படம் எவ்வளோ ஓடுதுன்னு கூட தெரிய மாட்டுதுன்ட்டு. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ப்ரொடியூசர்களுக்கு ஏதாவது விஷயம் சொல்ல முடியுமா
மற்றவங்களுக்கு எப்படியோ தெரியாது சார், நம்ம பிளாட்ஃபார்மில் வந்து அப்படி கிடையவே கிடையாது. நாங்கள் உங்களுக்கு ப்ரொடியூசருக்கு டைரெக்டாக டேஷ்போர்டு கொடுத்துருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்தா கூட யார் எங்கேருந்து பார்த்துருக்காங்க, அஞ்சு நிமிஷத்துக்கு பார்த்துருக்காங்க, இந்த ஐபி அட்ரஸ்லேருந்து பார்த்துருக்காங்க, இவ்வளோ பைசா ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ காசு தரோன்னா அதுக்கு இந்த அஞ்சு நிமிஷத்துக்கு எவ்வளோ பைசாவோ அத்தனை பைசாவும் கொடுத்துருவோம். யூடியூப் மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்ட் அக்கௌண்ட் வச்சுருக்கிற ஆள் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே நாங்கள் தான் நினைக்கிறேன். சவால் தான் சொல்லுவேன்.
சார்? இந்த மூணு ஆப் எப்படி ஒன்றா சேர்ந்தது
இது மூணு ஆப் இல்லை. இப்போ ப்ளே பாக்ஸ் டிவின்றது ஒரு அக்ரகேட்டர். அவங்க வந்து ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸ் மாதிரி ஒரு பாக்ஸ் வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே ஒரு முப்பது முப்பத்து ஓடிடிஎஸ் வந்து பண்டில் பண்ணி எங்ககிட்ட இந்த பிளாட்ஃபார்ம் இந்த இந்த பண்டிலுக்கு நீங்கள் வாங்கிக்கிங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களோட கேபிள் டிவி ஆப்ரேட்டர் மூலமாக நிறைய இடத்துல வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அந்த பாக்ஸஸ் ஆண்ட்ராய்டு பாக்ஸஸ் இருக்கும், அதில் வந்து நம்ம பிளாட்ஃபார்ம் இருக்கும். ஸோ ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பிளாட்ஃபார்ம்ஸில் அது இருந்துகிட்டே இருக்குது. இப்போ ரயில் ஒயர் வந்து அப்படியே வந்து ஆப்போசிட், அவங்க வந்து ப்ராட்பேண்ட் கொடுக்குறாங்க. அவங்க ப்ராட்பேண்ட் கொடுக்கும்பொழுது இப்போ வந்து பாக்ஸே இல்லாமல் அதில் ஒரு பேக்கேஜ் கொடுக்க முடியும். அவங்களுடைய ஆக்சஸில் இந்த மாதிரி ஒரு பத்து சேனல் இருபது சேனல் மாதிரி கொடுக்க முடியும். ஸோ அப்படி வரும்பொழுது அவங்க ப்ராட்பேண்ட் யார் வாங்குறாங்களோ, இப்போ அந்த ரெண்டு ஸ்கீம் சொன்னா சொன்னாங்க இல்லையா, அந்த ரெண்டு ஸ்கீமில் யார் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஓடிடி ப்ளஸ் வந்துடும் அவங்களுக்கு. ஸோ இதுக்காக தனியாக போய் நீங்கள் லாகின் பண்ணி டவுன்லோட் பண்ணிலாம் பார்க்க தேவையில்லை. அவங்கவுங்களுக்கான என்னென்ன ஆக்சஸ் இருக்கோ அதில் பார்த்துக்கலாம்.
சார்? சின்ன ஒரு டவுட் தான் சார். என்னென்னா இப்போ வந்து ஏர்டெல் பிராட்பேண்ட் இருக்குது சரிங்களா, எஸ்சிவி கேபிள்லாம் இருக்குது. ஸோ அதிலலாம் பார்க்கலாமா உங்கள்கிட்ட?
இதில் இப்போ எந்த ப்ராட்பேண்ட் வேணால் நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆப்பை டவுன்லோட் பண்ண போகிறீங்க, இந்த பொக்கே உள்ளே வருது இல்லையா. இப்போது ஜியோ செட்டாப் பாக்ஸ் இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏர்டெல் இன்டர்நெட் கொடுக்குறாங்க இல்லையா, அது உள்ள ஒரு ஆப் இருக்குது. இப்போ இவங்களுடைய ப்ளே பாக்ஸ் இருக்குது, ப்ளே பாக்ஸுடைய ஆப்லேயே இருக்குது. அந்த பேக்கேஜுக்குள்ளே நம்ம சேனல் இருக்கும். ஒரு இவ்வளோ ரூபா கட்டுங்க பதினஞ்சு ஓடிடி தரோம், இவ்வளோ ரூபா கட்டணுங்க, இது இதுக்கு வந்து பத்து ஓடிடி தரோம் ஸ்கீம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்கீமுக்குள்ளே நம்ம பிளாட்ஃபார்மை கொண்டு வந்துடுறோம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்க சர்வீஸ் இருக்கும்போதே நம்ம பிளாட்ஃபார்ம் தெரிஞ்சிடும்.
ஓகே சார், கடைசி வரைக்கும் இந்த வார்த்தையை காப்பாற்றுங்க.
கண்டிப்பாக எப்போவுமே சிறு படங்களுக்கு ஆதரவு எங்களிடம் உண்டு.
இல்லை, பதட்டத்தில் ஒரு இது மட்டும் மிஸ் பண்ணிட்டேன். என்னென்னா இந்த இடத்துல என்னோட டைரக்டர் நித்திலன் சார் அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். நான் இப்போ ரீசெண்டாக வெளிவந்த மகாராஜா படத்துலையும் கொட்டேஷன் படத்துலையும் நான் அசிஸ்டன்ட் டைரக்டரும் ப்ரொடக்ஷன்லையும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இடத்துல சாருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவரோட மாரல் சப்போர்ட் ரொம்ப பெருசு. ஸோ நிறைய நித்திலன் சாருக்கும் எங்களோட டைரக்ஷன் டீம் எல்லாருக்கும் நான் இந்த டயத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன் முக்கியமாக. So thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெசன்ட் மீடியாவுக்கு என்னோட நன்றி. ஸ்டேஜில் உட்காந்துருக்க எல்லா சீஃப் கெஸ்ட்டுக்குமே நன்றி இங்கே வந்ததுக்கு. என்னோடய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் இது. ஸோ அதனால் என்ன பேசுகிறதுன்னு தெரியல, ப்ரிப்பேரும் பண்ணலை. சாரி, ஏதாவது தப்பாக பேசினா மன்னிச்சிடுங்க. இந்த ப்ராஜெக்ட் புஷ்பநாதன் சார் வந்து எனக்கு ஸ்டார்டிங்கில் வந்து சொல்லும் போது வந்து ஒரு லைன் மட்டும் தான் சொன்னார். ஸோ இந்த லைன் இருக்குது பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஆக்சுவலி ஸ்டார்ட் பண்ணது சரண்யா தான் எனக்கு வந்து சொன்னாங்க, அந்த மாதிரி ப்ராஜெக்ட் இருக்குது நீங்கள் பண்ணுங்க அப்படின்ட்டு. ப்ராஜெக்ட் வந்து நடிக்கும் போது வந்து ரொம்ப நிறைய ஹேர்டல்ஸ் இருந்தது. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லாம் ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ எப்படி போச்சுன்னா, சில சீன்ஸ்லாம் வந்து டைரக்டர் வந்து இல்லை இது மட்டும் பண்ணுங்க இது மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி வாங்குவார். ரொம்ப நாள் எனக்கு டவுட்டே வந்துகிட்டே இருந்தது, இந்த கேரக்டர் வந்து இவரோட பர்சனல் லைஃப்லேருந்து தான் இவர் வந்து எடுத்திருக்காரு, ஸோ இது எடுத்து தான் இதை பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம் இதெல்லாம் நான் நிறைய பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. ஓகே சரி சரி சூப்பர், நல்லா இருந்தது. இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சரண்யா, டிஎஸ்கே, பிரியா, அபிராமி, அப்புறம் ஜெகதீஷ், நிறைய பேர் பேர் மறந்துட்டேன் சாரி. டெக்னீஷியன் சுந்தர், அப்புறம் ஜாகிர், எல்லாருக்குமே என்னோட நன்றி. தர்ஷன் மியூசிக் டைரக்டர். இதுக்கு மேலே என்ன பேசுகிறதுன்னு தெரியல. ப்ரெசன்ட் மீடியா நீங்கள் படம் பாருங்கள். படம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக நல்லா எழுதுங்க. இது வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் என்னோடய கரியரை ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக நான் இந்த சினிமாவில் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து ஒரு லீடாக இந்த இடத்துல வந்து நின்றுருக்கேன். ஸோ இதுவே எனக்கு ரொம்ப பெரிய விஷயம், சந்தோஷம். புஷ்பநாதன் வந்து இந்த படம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இதை இந்த இடத்துக்கு வந்து ஸ்டேஜில் சேர்த்ததே நாங்கள் முதல் வெற்றியாக நினைக்கிறோம். ஸோ அதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷம். ஸோ இது போதும் எங்களுக்கு.